அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்டா, சின்னதாக ஒரு ஃபன் எடுக்கிறதுக்காக பெரியவழி வயல்கட்டு, பெரியவழி வயல்வெளியில் இருக்கிற அந்த அணைக்கட்டில் போய் கப்பல் போட்டி ஒன்றுக்காக போய் கொண்டிருக்கிறோம். காகித கப்பல் செய்து இப்போ யார்கிட்ட கப்பல் முன்னுக்கு வருகுதுன்னு பார்த்து அவைக்கு ஒரு ப்ரைஸும் கொடுக்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுதான் வந்து பெரியவழி வயல்வெளிகள். இந்த குமுளமுனை சென்டரில் இருந்து இப்போ அப்படியே வந்து கொண்டிருந்து பெரியவழி வயல்வெளிக்கு தான் வந்துட்டோம். இந்த மரங்கள் நிற்கிற இடங்கள் தான் வந்து அந்த அணைக்கட்டிலேருந்து நீர் போய் கொண்டிருக்குது. இந்த இடம்தான். இதில் குரங்குகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. குரங்குகளும் நல்ல மாலை பொழுதை வந்து கழித்து கொண்டிருக்கணும். நாங்கள் எல்லாம் வந்து இந்த குரங்கு கூட்டமாக நின்றதுகள் அதில் குழப்பி போட்டோம். எங்களை கண்டுட்டு குரங்குகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ கப்பல் போட்டி செய்வோம்ண்டு வந்திருக்கிறோம். கப்பல் போட்டியை நடத்துறதுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் இந்த அணைக்கட்டு பாருங்க. இந்த அணைக்கட்டு இதுதான் பெரிய வழி அணைக்கட்டு. இதில் தண்ணி முறிப்பு குளத்தில் இருந்து இந்த நீர் வந்து இதுக்குள்ளால வந்து கொண்டிருக்குது. இந்த அணைக்கட்டு மூலமாக தான் மற்ற சைட்டில் இருக்கிற வயல் நிலங்களுக்கு தண்ணி போய் கொண்டிருக்கிறது. பாருங்க, அந்த குரங்குகள் எல்லாம் அப்படியெல்லாம் போஸ் கொடுக்குதுன்னு பாருங்க. பாஞ்சு கொண்டு அங்கே மரம் வழியை தாவி கொண்டிருக்கணும் எங்களை கண்டுட்டு போகுதுகள். இந்த அணைக்கட்டில் வந்து இப்போ நாங்கள் கப்பல் செய்ய போகிறோம். கப்பல் செய்து இப்போ நான் மூன்று பேர், நாங்கள் மூன்று பேர் வந்து இருக்கிறோம். மூன்று பேரும் வந்து கப்பல் செய்து இந்த தண்ணியில் விட்டு யார் கப்பல் முன்னுக்கு வருதுன்னு பார்ப்போம். அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நீர்வீழ்ச்சி எவ்வளவு வடிவாக இருக்குதுன்னு சொல்லி இயற்கையோடு சேர்ந்த இடமா இருக்குது. இப்போ நாங்கள் கப்பல் செய்ய வைக்கிற போகிறோம். இந்த கப்பல் வந்து A4 ஷீட்டை வந்து ரெண்டாக நல்லா மட்டமாக மடிச்சிட்டு பிறகு மற்ற சைட் திருப்பி முக்கோணம் முக்கோணமாக மடிக்கணும். மடித்து நீங்கள் சின்னல்ல செய்திருப்பீங்க இப்படி கப்பல். நாங்கள் எல்லாம் செய்து விளையாடினது தன்னை மழை வெள்ளத்துக்குள்ளே விட்டு தான் விளையாடினாங்க. இப்போ நாங்கள் இப்போ மகனுக்கு வந்து செய்து காட்டி கொண்டிருக்கிறோம். இப்படி தான் கப்பல் செய்கிறேன். அவர் நல்ல ஆர்வமாக இருக்கிறார். அந்த கப்பல் செய்கிறதுக்கு நல்ல விளையாட்டாக இருக்குது அவருக்கு. இப்போ நாங்கள் அந்த ஓரங்களெல்லாம் நல்லா வடிவாக நல்ல மட்டமாக மடித்து விட்டால் தான் அந்த கப்பல் வந்து நேராக இருக்கும். நாங்கள் கப்பல் செய்தாச்சு பாருங்கள். இப்படி தான் அது அழகாக இருக்கும் இந்த கப்பல். இதை மாதிரி நாங்கள் மூன்று கப்பல் செய்திருக்கிறோம். ஒன்று வந்து Vageesan pink colour, Sachu purple colour, மாலினியில் green colour, ரெண்டு மூன்று கப்பலையும் செய்திருக்கிறோம். இப்போ மூன்றையும் வாகீசன் எடுத்துக்கொண்டு போகிறார்.
போயிட்டு அந்த கொஞ்சம் நடுப்பகுதியில் கொஞ்சம் ஆழம் குறைவாகத்தான் இருக்குது. ஆனால் தண்ணி வந்து எந்த நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கும் போல் இதில். இப்போ அதில் வந்து இந்த மூன்று கப்பலையும் இப்போ வைக்க போகிறோம். வச்சா இந்த தண்ணின்ற நீரோட்டத்துக்கு அது வந்து ஓட போகுது பாருங்க. மூண்டையும் இப்போ ஒரே தரமாக வச்சு போட்டு விட்டாச்சு. கப்பல் இப்போ வலிக்கிட்டுது. என்னண்டா கப்பல் தண்ணி கொஞ்சம் வேகம் குறைவாக இருக்குது. குறைவாக இருக்கிறதால கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருது. மூண்டுமே ஒன்றாக தான் வந்து கொண்டிருக்குது. பாப்போம் யார்கிட்ட கப்பல் வந்து முன்னுக்கு வர போகுதுண்டு. இப்போ வந்து நாங்கள் வச்ச இடம்புல அப்போ கொஞ்சம் திருப்பி ஒருக்கா எடுத்து வச்சு கிடக்குது. சென்டரில் வச்சாச்சு. இப்போ அங்கால வந்து ஒரு பாலம் இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சி அங்கால பாலம். இந்த பாலத்தை கடந்து தான் வரணும். இந்த பாருங்க, இதுதான் அந்த பாலம். பாலத்தை கடந்து அங்கால வருது. அப்போ அந்த கடந்து போயேக்கில் தான் எங்களுக்கு அந்த முடிவு யார்கிட்ட கலர் ஃபஸ்ட்டுன்ற மாதிரி தெரியும். பார்ப்போம். இந்த வருது பாருங்க, இதுதான். இப்போ வாகிசண்ட பிங்க் கலர் வந்து சச்சுண்ட பர்பிள் கலர் ரெண்டும் தான் இப்போ போய் கொண்டிருக்குது. ரெண்டும் ஒன்றாவே போய் கொண்டிருக்குது. யார் இப்போ ஃபஸ்ட்டாக வர போகுதுன்னு தெரியலை. பார்ப்போம். மாலினின்ற கப்பலை காணையில், அது அங்கால போய் ஒதுங்கிட்டு போல இருக்குது. ஓகே, இப்போ பாருங்க, இதுதான் அந்த முடிவிடத்தை போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டும் போயக்கில் அந்த பர்பிள் கலர் தான் முன்னுக்கு போகுது. ஸோ இப்போ சச்சுக்கு தான் இப்போ ஜோக்கெட் குடுபட போகுது ப்ரைஸ் வந்து. சச்சு நல்ல ஃபன் தானே, நல்ல மகிழ்ச்சியாக இருந்தார். ஓகே, எங்களோட கப்பல் போட்டி இதோட முடிவு.